வணக்கம். திராவிட கழக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மற்றும் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கழக துணை பொதுச் செயலாளரும் தமிழக வனத்துறை அமைச்சருமான முனைவர் க. பொன்முடி மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அறிவுறுத்தலின் பேரில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றியம் கழுமலம் ஊராட்சியில் தென்பெண்ணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள வீடுகளில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக நீர் சூழப்பட்ட நிலையில் உள்ள குடும்பத்தினரை சந்தித்து பாதுகாப்பான முறையில் இருந்திட வலியுறுத்தி அவர்களுக்கு அரிசி வழங்கி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவருமான மாவட்ட திட்டமிடல் குழுவின் உறுப்பினரும் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு தங்கம் அவர்கள் உதவியினை செய்தார். உடன் ஒன்றிய கவுன்சிலர்கள் சொரையப்பட்டு சுகவனராஜ், விளந்தை பார்த்தசாரதி, மாவட்ட பிரதிநிதி அகஸ்தியர், மூலை ஆனந்தன், வழக்கறிஞர் நிஜாம், கிளை செயலாளர்கள் ஐயனார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கழுமலம் ராமச்சந்திரன், சொரையப்பட்டு காந்திமதி ராஜேந்திரன், கழுமலம் நிர்வாகிகள் தனக்கோட்டி ரமேஷ், இளைஞரணி தினேஷ், சிவபாரதி மற்றும் கழகத்தினரும் இருந்தார்கள்.